رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இபாதத்களில் நமது குறைகளை அறிய வேண்டுமானால் நம்மை விட எந்த நிலையில் இருப்பவரை பார்க்க வேண்டும்? இதுக்கான ஆன்சர் மேல்நிலையில். சில விஷயங்கள் நம் உடலை பாதிக்கும், சில விஷயங்கள் நம் மனதை பாதிக்கும். ஒரே நேரத்தில் உடலையும் உள்ளத்தையும் பாதிக்கும் ஒரு விஷயம் இருக்குன்னா அது கவலை. மனதில் கவலை வந்துவிட்டால் நல்லா இருந்த உடம்பையும் அது கெடுத்துவிடும், மனதையும் முழுவதுமாக பாதித்துவிடும். பயம், இழப்பு, கடன், சுமை, சூழ்நிலை, இறப்பு, நெருக்கடி, எதிர்பார்ப்பு, வரவு, செலவு, நோய், சண்டை சச்சரவுகள் என கவலையை ஏற்படுத்தும் காரணங்கள் நீண்டு கொண்டே போகும். ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் உலக வாழ்க்கை என்றால் கவலை இருக்கும். உலகத்தில் வாழும் யாரும் கவலை இல்லாதவர்களாக இருக்க மாட்டார்கள். கவலையே இல்லாமல் ஒருவர் இருக்க வேண்டும் என்றால் அவர் சொர்க்கவாசியாக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் சொர்க்கத்தில் தான் கவலையே இருக்காது என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதனால் கவலைப்படாதீர்கள். அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் நமக்கு நடக்காது. அல்லாஹ் எந்த ஓர் ஆத்மாவிற்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை ஒருபோதும் கொடுக்க மாட்டான். அவரவர் சம்பாதித்த நன்மையும் தீமையும் அவரவருக்கே. கவலைகளை நாம் எதிர்கொள்ளும் போது இறைவன் நம்முடன் இருக்கின்றான் என்ற ஒரு வார்த்தையை நீங்க மனசார நினைச்சா போதும், எல்லா கவலைகளும் அடியோடு விலகிவிடும். ஹிஜ்ரத் பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சௌர் என்னும் குகையில் தங்கியிருந்தனர். இவர்களை கொல்ல எதிரிகள் வலை வீசி தேடினார்கள். ஒரு வழியாக நபி அவர்கள் தங்கியிருந்த சௌர் குகைக்கு அருகில் வந்துவிட்டார்கள். குனிந்து பார்த்தால் இவர்களின் கால்கள் தெரிந்துவிடும். அந்த அளவுக்கு அருகில் எதிரிகள் வந்துவிட்டனர். இதை பார்த்து பயந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடம், எதிரிகள் அருகில் வந்துவிட்டனர், நம்மை பார்த்தால் என்ன செய்வது, நாம் பிடிபட்டு விடுவோமே என கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை கூறினார்கள். அந்த சமயத்தில் இறங்கிய மிக சிறப்பான வசனம் இது. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா.
இதோட மீனிங் என்னன்னா, கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான். அல்லாஹ்வின் மீது முழு தவக்கல் வைத்து கூறப்படும் வார்த்தை இது. அவன் நம்முடன் இருந்தால் கடல் என்ன, இன்னும் எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் சரி, அந்த ஃபிரௌனை போன்று 1000 ஃபிரௌன் வந்தாலும் சரி, என்னோடு என் ரப்பு இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அடக்கி ஆளக்கூடியவன் அல்லாஹ், ஆட்சி செலுத்தக்கூடியவன் அல்லாஹ். அவன் நம்முடன் இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? யாரும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலங்காமல் உறுதியாக இந்த வார்த்தையை கூறினார்கள். அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் அவர்களுக்கு கிடைத்தது. உங்களுக்கு ஒவ்வொரு முறை ஏதோ ஒரு பிரச்சனையால் கவலை ஏற்படும் போதெல்லாம் இந்த ஒரு வசனத்தை அதிகமாக பொருள் உணர்ந்து ஓதுங்க. அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான், நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்ற ஒரு மன உறுதி நமக்கு கிடைக்கும். கவலைகள் நிரந்தரமில்லை, இன்பம் துன்பம் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. பல கோடி செலவழித்தாலும் கிடைக்காத ஒரு மன நிம்மதி அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மன நிம்மதியை தேடித்தரும் வசனங்களில் இதுவும் ஒன்று. இந்த ஒரு வசனத்தை அதிகமாக ஓதுபவரை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். அவரை கவலையில் சரிய விட மாட்டான், தூக்கி நிறுத்துவான், யானை பலத்தை தருவான். கவலைக்கு பின் பிரகாசமான நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையையும் ஏற்படுத்தி தருவான். அப்படி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனிடத்தில் உதவி தேடுபவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மோமின்களின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.